மகிழ்ச்சியான தருணங்களில் ஒன்று இது. திரு பி ஏ கிருஷ்ணன் அவர்கள் உரையாற்றிய பிறகு இசையை பற்றி, அவருடைய கவிதைகளை பற்றி, நவீன இலக்கியத்தை பற்றி, பொதுவாக கவிதைகள் பற்றி நான் மேலதிகமாக என்ன சொல்வது என்ற திகைப்பு எனக்கு இருக்கிறது. ரொம்ப நல்லா சொன்னார். இசையின் இசை எனும் சொல்லின் பொருள் பற்றி, ஈதல், இசைப்பட வாழ்தல், புகழ், இசைவு, ஹார்மனி அல்லது ஹோமோஜெனிட்டி, சம்மதம், அவன் இசைந்தான், அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே மியூசிக். இந்த தன்மைகளெல்லாம் கொண்ட ஒரு கவிஞனுடைய பாராட்டு விழாவில் சிறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் நான் பெருமிதம் கொள்கிறேன். சிறுவாணிங்கிற அமைப்பு உத்தேசமாக இப்போ ஒரு அறுநூறு உறுப்பினர்களை கொண்ட அமைப்பாக வளர்ந்திருக்கிறது. அறுநூறு உறுப்பினர்கள் எனும்போது எந்த புத்தகத்தையும் மினிமம் அறுநூறு பேர் வாங்குகிறார்கள், படிக்கிறார்கள். ஒரு வீட்டுக்கு ஒரு புத்தகம் போனால் அந்த வீட்டில் அந்த ஒருத்தர் தான் படிப்பாருங்கிற நெருக்கடி இல்லை. பத்து பேரும் படிக்கலாம், ரெண்டு பேரும் படிக்கலாம், ஒரு சிலர் படிக்காமலும் கூட இருக்கலாம். மிக அற்புதமான புத்தகங்கள் அறுபது ஆண்டு எழுபது ஆண்டுகளுக்காக மறுபதிப்பு வராமலே இருக்குது தமிழில். இப்போ விஜயாபதிப்பம் அண்ணாச்சி, வேலாயுத அண்ணாச்சி வந்திருக்கிறாங்க. ஆதியூர் அவதானி சரிதம் தமிழில் செய்யுளில் மூலமாக எழுதப்பட்ட முதல் நாவல், பிரதாப முதலியார் சரித்திரம் உரைநடை. அதை அவர் பதிப்பிக்கலைன்னா தமிழனுக்கு அறிமுகம் இல்லாமலே போயிருக்கும். அவர் வந்து அந்த மேனுஸ்கிரிப்டை லண்டன் லைப்ரரியிலேருந்து தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து அச்சிடுறார். அதுபோல் சதாவதானி செய்குத்தம்பி பாவலர், பேராசிரியர்களுக்கு கூட அவருடைய பேர் தெரியாது இன்னைக்கு. அவருடைய ஒரு நூல் யாவரும் வாசிக்க தகுந்த எட்டு கிரிமினல் கேஸ், இது தலைப்பு. மேனுஸ்கிரிப்ட் எங்கேயும் இல்லை, எங்கேயோ யார்கிட்ட இருந்ததோ ஒரு ஜெராக்ஸ் காப்பி பிடிச்சி கொண்டு வந்து அதை ஆச்சாக்கியிருக்கார். எங்கள் ஊரில் ரா பதுமநாபன், ரா பத்மநாப பிள்ளை தாளக்குடி சரிதம்னு ஒரு நூல் எழுதினார். நைன்டீன் ஃபார்ட்டி டூ ரீபிரிண்ட் இல்லை. தாளக்குடியை சார்ந்த முக்கியமான சிலர் முன்கை எடுத்து அதனை பதிப்பித்தார்கள். அவரே ஆரைவாய்மொழி சரிதம் அப்படின்னு ஒரு நூல் எழுதினார். ஆரைவாய்மொழின்னா நீ உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஆரல்வாய்மொழி. ஆரல்வாய்மொழி கோட்டையிலே ஆழாக்கு உழக்கு நெல்லுக்கு ஏழு வாழைப்பழம். இது எங்களுக்கு நாலாம் கிளாஸில் வாத்தியார் சொல்லி தந்த ழகரத்துக்கான பயிற்சி. ஆரல்வாய் மொழி கோட்டையிலே ஆழாக்கு உழக்கு நெல்லுக்கு ஏழு வாழைப்பழம்.
எங்கள் ஊரில் தோவாழை சந்தையில் ஏழு கிணறுக்கு மூவேழு வாழை.
இந்த பயிற்சி. அவர் ஆரைவாய்மொழி சரிதம்னு நைன்டீன் ஃபார்ட்டி டூவில் எழுதின இன்னொரு புத்தகம் இல்லை. நான் எங்கேருந்தோ ஒரு நூலகத்தில் தேடி கண்டுபிடிச்சி ஒரு ஜெராக்ஸ் காப்பி வச்சுருந்தேன். இந்த ஜெராக்ஸ் காப்பியை கொடுத்து அது தாயம்மாள் அரவாணனுடைய மேற்பாய் மேற்பார்வையில் அது புத்தகமாக வந்திருக்கு. இப்படி பல புத்தகங்கள். உவே சாமிநாதையர் கம்பன் கம்பனுக்கு உரை எழுதினார். அறுபது வருஷமாக அந்த உரைக்கு மறுபதிப்பு கிடையாது. ஆனால் சுந்தரகாண்டம் மாத்திரம் வருஷத்துக்கு நாலு பதிப்பு வரும். ஆனால் அதை பூஜை அறையில் வச்சு அதுக்கு மேலே ஊதுபத்தி கொளுத்தி வச்சுருவாங்க. இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஐயாயிரம் ரூபா முன்பணம் வாங்கி அந்த மறுபதிப்பு வந்தது. நான் ஒரு ஐயாயிரம் ரூபா முன்பணம் அனுப்பினேன். அதில் என்னுடைய லெட்டர் ஹெட்டில் லெட்டர் எழுதி அனுப்புகிறேன் நான், நாஞ்சில் நாடன்கிற லெட்டர் ஹெட்டு. அதை படிச்சுட்டு எனக்கு அந்த ஐயாயிரம் ரூபாய் செக் அவர் திருப்பி அனுப்பிச்சார். நாஞ்சில் நாடன்கிட்டேருந்து முன்பணம் வாங்கி நாங்கள் இதை அச்சு அச்சிடுறதுங்கிறது தகாது, இது அச்சான உடனே உங்களுக்கு ஒரு பிரதி கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். இப்போ கம்பனில் ஒரு ஆய்வு பற்றி வையாபுரி பிள்ளை ஒரு நூல் எழுதியிருக்காரு. நான் பார்த்தது கூட கிடையாது. ராப்பி சேதுப்பிள்ளை எழுதின புத்தகம் ரெண்டு வால்யூம் எங்கிட்ட இருக்குது. இப்போ நேற்று ஒரு நண்பர் பரிசல் செந்தில்நாதன் பேர், அவர் வந்து அதை மறுபதிப்பு செய்கிறார். நாஞ்சில் நீங்கள் அதுக்கு ஒரு முன்னுரை எழுதணுங்கிறார். சந்தோஷமாக செய்வேன் நான், அது எவ்வளோ பெரிய வேலை. அதுபோல் ஒரு வாவேசு ஐயர் a study on Kamban, அது வந்து நைன்டீன் ஃபிஃப்டியில் ஃபஸ்ட் எடிஷன், நைன்டீன் நைன்டியில் செகண்ட் எடிஷன், ஆங்கிலத்தில் வந்த நூல். அந்த ரெண்டாவது எடிஷன் நான் வச்சுருக்கேன். இத்தனை ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த நூலுக்கு கம்பராமாயணம் ஒரு ஆய்வுங்கிற தலைப்பில் முதல் முறையாக வாவேசு ஐயருடைய நூலுக்கு தமிழில் மொழிபெயர்த்து வந்திருக்கு. சந்தியா பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. யார் மொழிபெயர்த்தாங்கன்னா சேக்கிழார் அடிப்படி டி என் ராமச்சந்திரன் அவர்களுடைய பையன், அவர் டிஆர் சுரேஷ், அவர் வந்து மனோதத்துவ மருத்துவர், அவர் மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்காரு. இந்த மாதிரியான செய்திகளுக்கு இப்போ வேறும் விழுதும்னு ஒரு நாவல் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல வாசகர் வட்டம்னு ஒரு அமைப்பு தோன்றி அவங்க புத்தகங்கள் வெளியிட ஆரம்பித்தாங்க. வருஷத்துக்கு நாலு புத்தகம் அஞ்சு புத்தகம். அதில் தான் நான் முதல் முதல்ல கா சுப்பிரமணியம் எழுதிய வேறும் விழுதும் வாசித்தேன். அந்த கா சுப்பிரமணியத்துடைய மனைவி நாம் படிக்கிற காலத்தில் திருச்சியில் கலெக்டராக இருந்தாங்க, சத்யபாமான்னு பேர். ஆட்சி மாறினதுக்கப்புறம் கொஞ்சம் நெருக்கடிகளின் காரணமாக அவங்க தமிழகத்தினுடைய சர்வீஸ் வேண்டாம்னு மாறுதல் பெற்று வடநாட்டுக்கு போனாங்க. இந்த புத்தகம் எனக்கு அந்த குடும்பத்தை தெரியும். மதுரை மகா வைத்தியநாத ஐயருடைய தம்பியினுடைய கொள்ளுப்பேரன் வைத்தியநாதன் எனக்கு நண்பர். அப்புறம் டாக்டர் ராமநாதன்னு குதிரைகளில் ஸ்பெஷலிஸ்ட்டு, விலங்கு மருத்துவர், குஜராத்தில் இருக்கார். அவருக்கு இவர் வந்து சித்தப்பா, சொந்த சித்தப்பா. வைத்தியநாதனுக்கு ஒன்று விட்ட சித்தப்பா. இந்த புத்தகத்தை பார்த்து ஒரு மூணு மாதத்தில் அவர் இறந்து போகிறார்.
அதாவது அறுபத்தி அஞ்சு அறுபத்தாறில் வந்த முதல் பதிப்பினுடைய மறுபதிப்பு சிறுவாணி மூலம் மறுபதிப்பாக வருது. இப்படி சில அபூர்வமான புத்தகங்கள். இப்போ தாவரங்கள் பற்றி ஒரு புத்தகம் வித்வான் லாசா எழுதுனது, லா சண்முக சுந்தரம், ரசிகமணியினுடைய சீடர், அது இப்போ வந்திருக்கு. ஸோ இந்த புத்தகங்கள் ஒரு அறுநூறு உறுப்பினர்களுக்கு இன்றைக்கி வந்து பன்னிரெண்டு கோடி தமிழர்கள் வாழ்கிற உலகத்தில் ஒரு புதிய புத்தகம் நாற்பத்தி ரெண்டு காப்பி அடிக்கிற அளவுக்கு நம்ம முன்னேறி இருக்கோம். இந்த காலத்தில் ஒரு மாதத்தில் ஒரு புத்தகம் அறுநூறு காப்பிகள் அச்சாகி வெளியாகுதுன்னா ரொம்ப கம்பீரமான விஷயம் அப்படின்னு எனக்கு தோணுது. அதை செய்துட்ருக்கார். குஜராத்தி சிறுகதைகள்னு ஒரு சிறுகதை தொகுப்பு, டி கே ஜெயராமன் ஒரு ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவர் மொழிபெயர்த்த சிறுகதைகள், தமிழும் தாவரமும், இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கலாம். இந்த இந்த சேவையை அவங்க தொடர்ந்து செய்ய வேண்டும், அதற்கு இறை துணை நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் பி ஏ கிருஷ்ணன் பேசின போது ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார், பரமசிவமும் பாரம் பார்வதியும் சொல்லும் பொருளும் போல அப்படின்ட்டு. ரொம்ப அற்புதமான உவமை அது. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கு அழிவு பாதமலர், மாணிக்கவாசகர். ஏழு பாதாளம், அதலம் இதலம் சுதலம் அப்படின்னு ஏழு. அந்த ஏழு பாதாத்து பாதாளத்துக்கு கீழே சிவனுடைய பாத மலர் இருக்கு, அந்த இடத்துல சொல் அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறான் ஒரு கவிஞன். என்ன ரேஞ்சு பாருங்க. சரி, அங்கே சொல் அழிஞ்சு போனா பொருள் போதார் புனை முடியோ எல்லா பொருள் முடிவே. போதார்னா மாலை அணிந்த புனை முடியோ எல்லா பொருளும் முடிந்து போகிற இடம். ஸோ அங்கே காளிதாசன் சொல்கிறத இங்கே வந்து மாணிக்கவாசகன் சொல்கிறான். அவர் அற்புதமான ஒரே இது. அவர் என்னை விட ஒரு ஒரு வயசு ஒன்றரை வயசு மூத்தவர். நான் எப்போ நாங்குநேரி தாண்டி பயணமானாலும் நாங்குநேரி தாண்டி தான் நாகர்கோவில் போகணும். எனக்கு வானமாமலை பெருமாள் ஞாபகம் வர்றாரோ வரலையோ, பி ஏ கிருஷ்ணன் ஞாபகத்துக்கு வந்துடுவார். அவர் நாங்குநேரிக்காரர். அப்புறம் அவருடைய அப்பா அவரே சொன்னார், பக்ஷராஜ ஐயங்கார் வழக்கறிஞர், பண்டிட் ஜவஹர்லால் நேருடைய நண்பர். ஆகவே ஏதாவது ஸ்டேட்டுக்கு கவர்னர் பதவி வாங்கிட்டு போனவர் அல்ல. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், கம்பராமாயண உரைகள் பத்து பது இருபத்தி ஓரு உரைகள் இருக்கு மொத்தம். அதில் ஒரு உரை பெரியவாச்சான் பிள்ளை எழுதின உரை. பெரியவாச்சான் பிள்ளை எழுதின உரையினுடைய கடைசி பதிப்பை அவருடைய தந்தையார் தான் கொண்டு வந்தார். நான் பார்த்தது கூட இல்லை, கையால் கூட தொட்டதில்லை. அவர் வந்து ஒரு ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர், டெல்லியில் பணிபுரிஞ்சவர். ஆனால் எனக்கு நான் கொஞ்சம் கொஞ்சம் ஜோக்காக சொல்கிறேன், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தால் இருந்தும் இருந்தும் கூட ஒரு சாகித்ய அகாடமி வாங்கக்கூடிய சாமர்த்தியம் அவருக்கு இல்லை.
அவருடைய மு முக்கியமான நூல் வந்து புலிநகை கொண்டை, டைகர் கிளாட்ரி அறிமுகத்தில் சொன்னாங்க. அப்புறம் கலங்கிய நதி. ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நான் ஒரு ஐம்பத்தெட்டு நாள் யூஎஸில் இருந்தேன். அதில் பத்தொம்பது நாள் கலிஃபோர்னியாவில் இருந்தேன், ஃப்ரீமாண்ட்டு கவுண்டியில். அவரும் அப்போது அங்கே அங்கே இருந்தார். அவருடைய பையன் அங்கே குடும்பத்தோடு செட்டில் ஆகியிருக்கார். அவரும் ஆகஸ்ட் மாதம் கடைசியில் போகிறார் பேர குழந்தைகளோட சந்தோஷமாக இருக்கிறதுக்காக. அப்போ நாங்கள் ஒரு வாரம் அந்த பகுதியில் சேர்ந்து பயணங்கள் பண்ணோம்.
கிரேட்டர் லேக்,
ஓரேகான், ஆமாம், கிரேட்டர் லேக் பார்த்தோம்.
கிரேட்டர் லேக்.
ஓரேகான் மாநிலம் தாண்டி ஒரு மலை, மவுண்ட் சாஸ்தான்னு பேர். ஏன் போய் அமெரிக்காவில் ஒரு மலைக்கு சாஸ்தா பேர் வச்சுருக்கோம்? எங்கள் தெங்கரை உடையார் சாஸ்தா, நீலகண்டன் சாஸ்தா, அப்புறம் நீர்நிலை காவு கொண்ட சாஸ்தா மாதிரி. அப்படின்னா அந்த நேட்டிவ் அமெரிக்கன்ஸினுடைய வழிபாட்டுக்குரிய மலை அது. எல்லா மலையும் புனிதமானது தானே. இமயமலை மாத்திரம் மேருமலை மாத்திரம் அப்படி கிடையாது இல்லையா? எல்லா நதியும் புனிதமானது தான். என் எங்கள் ஊரில் இருக்கிற ஓடுகிற பழையாறு கூட புனிதமான நதி தான். அந்த மவுண்ட் சாஸ்தாவுக்கு நாங்கள் ரெண்டு காரில் நண்பர்களோட பயணம் போகிறோம். சாஸ்தாவுடைய அடிவாரத்தில் கிட்டத்தட்ட பதினாலாயிரம் அடி உயரமுள்ள மலை அது. அதில் ஒரு எட்டாயிரம் அடி வரைக்கும் காரில் போகலாம். காரில் இறங்கி நிற்கிறோம், ஷூவெல்லாம் கழட்டி போட்டுக்கிட்டு. ஏன்னா அங்கே வந்து இந்த தாந்திரிக் முறையில் அந்த நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் வந்து வழிபாடு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ராத்திரி ஒரு ஏழை முக்கால் மணி இருக்கும், சன்லைட் இருக்குது. அன்னைக்கு எட்டரை மணிக்கு தான் சூரிய அஸ்தமனம். பார்த்து கும்பிட்டுக்கிட்டு நிற்கிறோம். அது என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணம், மவுண்ட் சாஸ்தா. அதில் அவரும் நானும் எட் பதினாலாயிரம் அடி, இன்னும் எட்டாயிரம் அடி துணிவு இருந்தால் ஏறலாம். அப்போவே ஏற முடியாது, இப்போ இப்போ எங்கே ஏறுறது, முடியாத காரியம். அதுபோல் கல் அந்த அங்கே அந்த ஊரில் நடந்த ஒரு இலக்கிய நிகழ்ச்சியில் நானும் அவரும் ஒரே மேடையில் இருந்தோம். பல ஊர்களுக்கு போய் பார்த்துருக்கோம். இப்போ இலக்கிய உரையாடல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கும். இதெல்லாம் பெரிய சிறப்புன்னு நினைக்கிறேன். கம்பனில் இப்போ எத்தனை பாட்டு சொல்கிறார் அவர், அது அது அப்படி வருது. அப்புறம் எனக்கு இன்னொரு செய்தி, முக்கியமான செய்தி. திருஞான சம்பந்தர் மதுரைக்கு போகிறாரு. போன பிறகு ஏதோ ஒரு உரையாடலின் போது நான் சொல்கிறேன், ஞான சம்பந்தர் ஒரு ஆயிரம் சமணர்களை கழுவேற்றினார் இல்லையா அப்படின்ட்டு. அவர் எனக்கு அது எவ்வளவு பெரிய ஒரு அபத்தமான ஸ்டேட்மெண்ட்டுங்கிறத பேச்சிலேயே நிறுவனார். பின்னாடி கட்டுரை எழுதியிருக்கார். எனக்கு அப்புறம்தான் தோணுச்சு, அப்போ ஒரு சைவன், ஒரு மனிதன், ஒரு கவிஞன், ஒரு ஞானி, இவன் போய் ஒரு ஆயிரம் சமணர்களை கழுவேற்றி இருந்தான்னா அவன் முதல்ல மனுஷனே இல்லையே. அவனுக்கும் இப்போ பங்களாதேஷில் நடந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு என்ன வித்தியாசம்? அப்போ அப்போ அவர் எனக்கு இதை நிறுவுறார், பேச்சிலே நிறுவுறார். அது ஒரு பொய் புனை சுருட்டு, அதை பற்றி எழுதியிருக்கார் அவர். அப்புறம் எனக்கு ஒரு தைரியம் வருது.
ஞானசம்பந்தர் படிக்கிற போது. ஏன்னா இது ஒரு இந்த கருப்போடு தானே வர நம்ம படிக்கிறோம் மனசில், ஆனாலும் இது நீ செஞ்சவன் தானே அப்படிங்கிற எண்ணத்தோட அப்படி தீவிரமான ஆய்வு உணர்ச்சிகள் கொண்டவர் அவர். அவர் இந்த மேடையில் இசையை வாழ்த்த வந்திருக்கிறது நம்மோட இன்னைக்கு முதல் முறையாக கோயம்புத்தூரில் அவர் தோன்றுகிற முதல் மேடைன்னு நினைக்கிறேன் நான். ரொம்ப ரொம்ப கர்வமாக இருக்கு எனக்கு. அப்புறம் நண்பர் இசை, இது ரெண்டு பேரும் அவரை வாழ்த்தி பேச இருக்கிறாங்க, செல்வேந்திரனும் அனந்தகுமாரும். சிறப்பான கூர்மையான பார்வை கொண்டவர்கள் அவர்கள். இசை வந்து எனக்கு எப்படியும் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு குறைவில்லாமல் தெரியும். தீவிரமான கவிதைத்தன்மை உடையவர். இன்னொன்று, எழுத்தாளர்களுக்குள்ள இலக்கியவாதிகளுக்குள்ள கருத்து முரண் இருக்கும். கானாசுக்கும் சுந்தர ராமசாமிக்கும் ஒத்துக்காது, நகுலனுக்கும் அசோகமித்திரனுக்கும் ஒத்துக்காது. ஆனாலும் கருத்து முரண் இருந்தாலும் அவங்க மனித பண்புகளில் விட்டு கொடுக்க மாட்டாங்க. மனித பண்பு நட்புங்கிறது வேற, கருத்துங்கிறது வேற. அந்த விதமான முரணில்லாத சமீப காலத்திய கவிஞர்களில் இசை முக்கியமானவர். நீங்கள் முரண்பட்ட கருத்தை வச்சிருக்கலாம், அதுக்காக பகைச்சிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பல சொல்ல கூச்சமாக தான் இருக்குது. வீட்டில் வீட்டில் போய் ஒரு டீ கொடுத்தா கூட குடிக்கிறதுக்கு பயமாக இருக்குது. அந்த தன்மை இல்லாமல் ஒரு பண்பான கவிஞராக இருக்கார் அவர். முரண்கள் இருக்கலாம். இப்போ நான் நினைக்கிற மாதிரி நீங்கள் நினைக்கணும்னு என்ன என்ன இருக்குது? கவிஞர்களுக்குள்ள இலக்கியவாதிகளுக்குள்ள பார்வைகளில் பங்கெடுத்து கொள்ளுகிற நிலைப்பாடுகளில் வித்தியாசம் இருக்கலாம், இருக்கும். இல்லைன்னா தான் மனிதர்களை A one A two A த்ரீன்னு சொல்லிட்டு போயிடலாமே. ஸோ அந்த பண்பு எனக்கு அவர்கிட்ட மிக கவர்ந்த ஒரு பண்பு. அப்புறம் எனக்கு தெரிஞ்சு தமிழ் இலக்கிய உலகத்தில் இந்த பகடிங்கிற சொல்ல பிரபலப்படுத்தினவர் அவர் தான். அதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட நகைச்சுவை உண்டு, அங்கதம் இருந்திருக்கு. ஆனால் பகடிங்கிற சொல் உடனடியாக தமிழ் கவிதை வாசகனுக்கு இசையைத்தான் நினைவுபடுத்தும். அவ்வளவு பகடியோட மொழியை எளிமையாக எழுதக்கூடியவர். அப்புறம் நவீன இலக்கியவாதிகள் பலருக்கும் மரபிலக்கிய வாசிப்பு கிடையாது. எனக்கு தெரிஞ்சு கவிதை எழுதுறானோ கட்டுரை எழுதுறானோ சிறுகதை எழுதுறானோ எது வேணாலும் எழுதிட்டு போ, எத்தனை ஆயிரம் சொற்களுக்குள்ள அவன் புழங்குகிறான். கொஞ்சம் ஹார்ஷாக இருக்கும் உங்களுக்கு கேட்டு கேட்குறதுக்கு. Maybe around five to eight thousand or ten thousand maximum. அவனுக்கு வந்து அதுக்கு முந்தைய காலத்து சொல்ல பற்றி ஒரு அக்கறையும் இல்லை, கவலையும் இல்லை, தேடலும் இல்லை, அதில் பயிற்சியும் இல்லை. அதெல்லாம் அனாவசியமான கனம்னு நினைக்கிறான்.
நான் வந்து மதுரையிலிருந்து தேனி போகிற பாதையில் கருமாத்தூருங்கிற ஊரில் இருக்கக்கூடிய ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ தேவாலயத்தில் ஒரு மூணு நாள் தங்கி அங்கே பணிபுரிகிற ஃபாதர்ஸு, சிஸ்டர்ஸு, ஃபாதருக்கு படிக்கிற மாணவர்களுக்கு மூணு நாள் உரையாற்றினேன். சும்மா கேஷுவலாக உட்காந்து. நான் அவங்கள்ட்ட சொன்னது வந்து ஒரு தேவாரத்தில் மொதல் ரெண்டு வரி எடுத்துங்க, மூணாவது வரி சிதம்பரம், அதை அதை கூட நீங்கள் விட்டுருங்க, மொதல் ரெண்டு வரியை பாருங்கள். நீங்கள் அவ்வளோ பொறுமையாக கேட்குறாங்க. பொறுமையாக கேட்டுட்டு நான் மு மு முடிப்பாக கடைசியில் சொ சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு சிஸ்டரு எண்பது எண்பத்தி ரெண்டு வயசு இருக்கும், கருப்பாக உயரமாக இருந்தாங்க. என் கிட்ட வந்து என் ரெண்டு கன்னத்தையும் ரெண்டு கையினால் இப்படி தடவிட்டு, தம்பி ராத்திரி அக்கா உங்களுக்காக பிரார்த்தனை செய்வேன் அப்படின்னா எனக்கு கண் கலங்கிடுச்சு. அதுபோல் அந்த தொல்லிலக்கியங்கள் தரக்கூடிய பலம் இசை இசைக்கு ஒரு பலமாக இருக்குது. இப்போ அவருடைய ஒரு புத்தகத்தினுடைய தலைப்பு உய்யடா உய்யடா உய். சாதாரணமான மனுஷன் என்ன விசில் அடிக்கிறாருன்னு நினைப்பானுங்க. உய் உய் உயின்னு விசில் அடிக்கிறான். உய்ங்கிற சொல்லுக்கான பொருள் கூட நமக்கு தெரியாது. திருக்குறளில் காமத்துப்பாலுக்கு ஒரு எழுதிட்டு இருந்தார் ஒரு உயிர்மையில். நான் சொன்னேன், காமத்துப்பால் மாத்திரம் என்ன, இன்னும் ரெண்டு பால் கூட நீங்கள் எழுதுங்க. அதுபோல் ஔவை பற்றிய ஒரு நூல் எழுதியிருக்காரு. ஔவை பற்றிய ஒரு நூல் எழுதியிருக்காரு. கம்பனில் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு அவருடைய ஈடுபாடு மரபிலக்கியங்களில் கம்பனில் இருக்குது, ஔவையில் இருக்குது, திருவள்ளூரில் இருக்குது, பல நூல்களில் இருக்குது. இது அவருடைய ஒரு ஒரு பெரிய பலம்னு நினைக்கிறேன் நான். இப்போ சமீபத்தில் எனக்கு ஒரு நண்பர் இங்கே இருக்கார், காளம்பாளையத்துக்காரர். எனக்கு ஒரு புக் செல்ஃபு செய்து கொடுத்தாரு. எனக்கு வந்து ரொம்ப மனதளவில் நான் பாதிக்கப்படுகிற போது ஈரோட்டில் இருக்கக்கூடிய மருத்துவர் ஜெயபிரகாஷ் அவர்கிட்ட ஒரு முறை கேட்டேன். அவர் யாருன்னா நம்ம அக்கா சுப்புலட்சுமி ஜெகதீசன், அப்புறம் அண்ணன் ஜெகதீசனுடைய மகன். ரொம்ப அப்செட்டாக இருக்கேன், எனக்கு ஏதாவது மாத்திரை கொடுங்க. மாத்திரையெல்லாம் கொடுத்து நீங்கள் தூங்கி தூங்கி விழுவீங்க, அதெல்லாம் வேண்டாம், ஒரு புக் செல்ஃப் ஒரு நாளைக்கு அடுக்குங்க அப்படின்னார். ஒரு ரோ அடுக்குங்க. இப்போ நான் வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாளாக அவர் எனக்கு செஞ்சு தந்த புக் செல்ஃபில் புத்தகங்கள் அடுக்கிட்டு இருக்கேன். இந்த புத்தகம் அடுக்குவது என்பது மனநோயாளியாக என்னை நீடிக்க விடாமல் என்னை தடுத்தாள் கொள்கிறது. அப்போ இதை அடுக்கி கொண்டிருக்கிற போது ஒவ்வொரு ரைட்டர் ரைஸ், இப்போ புதுமை பித்தன், ஜெயமோகன், சுந்தர் ராமசாமி, ஆ முத்துலிங்கம், ஆ மாதவன், இப்படி பிரம் த பிரமிழ், இப்படி அடுக்கிற போது இசையினுடைய புத்தகங்கள் எங்கிட்ட வந்து பதிமூணு இருக்குது. மொத்தம் பதினாறு புத்தகம், ஒன்பது கவிதை தொகுப்பும் ஏழு கட்டுரை தொகுப்பும்.
அந்த தலைப்புகளை பாருங்கள். உருமீன்களற்ற நதி, ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருவளமாக அங்கேருந்து எடுக்கிறார். அதனினும் இனிது அறிவினர் சேர்தல். இப்படி ஒரு கவிதை தொகுப்புக்கு தலைப்பை நீங்கள் பார்க்க முடியாது. அந்த காலம் மலையேறி போனது, ஆட்டுதி அமுதே, ஒரு கட் கவிதை தொகுப்புக்கு தலைப்பு. பழைய யானை கடை, நான் ஏற்கனவே சொன்ன உய்யடா உய்யடா உய். வாழ்க்கைக்கு வெளியே பேசுதல், நாயகன் வில்லன் மற்றும் குணச்சித்திரம், இது ஒரு கவிதை தொகுப்பு. மாலை மலரும் நோய், திருக்குறள்லேருந்து எடுக்கிறாரு. உடைந்தெழும் நறுமணம், அழகில் கொதிக்கும் அழல், அழல்னா தீ, அழல் தழல் தீ அக்னி எரி நெருப்பு அங்கி. காரைக்காலமை சொல்லுவா, அழலாட அம்கை சிவந்ததோ அல்லால் அம்கை அழகால் அழல் சிவந்தவாரோ, பேயாடு கானத்து பிறங்கு தழலேந்தி தீயாடுவாய் நீ இதனை செப்பு. அந்த அந்த தலைப்பு அது, அழகில் கொதிக்கும் அழல். அப்புறம் இசையினுடைய கவிதைகள் மொத்தம் அறுநூற்றம்பது பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியாக இருக்குது. களி நெல்லிக்கனி சமீபத்தில் வந்தது. அப்போ பார்த்தேன், இந்த மொத்த பதினாறு புத்தகத்தில் என்கிட்ட இல்லாத புத்தகம் இருக்க, பதிமூணு மூணு பதினாறு மூணு எது? சிவாஜி கணேசனின் முத்தங்கள் என்கிட்ட இல்லை. லைட்டாக பொறாமைப்படும் கவிஞன் இல்லை. தேனோடு மீன், தேனோடு மீன் கம்பனுடைய புகப்படலாம். அதாவது லக்ஷ்மணன் காவல் இருக்கான், ராவனை பார்க்கறதுக்கு குகன் வரான். லக்ஷ்மணன் போய் தகவல் சொல்கிறான். அவன் என்ன சொல்கிறான்னா குகனை பற்றி, நின்னிலும் நல்ல நாள், உன்னை விட நல்லவன் அவனை உள்ள அனுப்பு. இவன் தேனும் மீனும் கொணர்ந்தனன் திருத்தி, திருத்தின்னா சுத்தப்படுத்தி, குடலெல்லாம் எடுத்து வாழெல்லாம் செதுக்கி தேனும் மீனும், அது ஃப்ரைடு ஃபிஷ் அல்ல, கறி அல்ல, குழம்பல்ல, ரா ஃபிஷ். தேனும் மீனும் அது ஒரு டெலிகசி. நான் சாப்பிட்ருக்கேன், அதனால சொல்கிறேன், இங்கே இந்தியாவில் சாப்பிடல. அந்த தேனோடு மீன் அப்படின்னு ஒரு கட்டுரை தொகுப்புக்கு தலைப்பு. எனக்கு ரொம்ப பெருமிதமாக இருக்கிற ஒரு விஷயம், மரபிலக்கிய தோய்வு, அதில் ஆழங்கால் படுதல், அதில் இருந்து கொஞ்சம் பகடி பண்ணுதல், யாரையும் நோகடிக்காமல் தனக்கு விரும்பிய செய்திகளை சொல்தல், இதெல்லாம் இசையினுடைய சிறப்பாக இருக்குது. எனவே ஈதல், இசைப்பட வாழ்தல். அவர் இந்த உலகத்திற்கு, தமிழ் இலக்கிய உலகத்திற்கு, நவீன தமிழ் இலக்கிய உலகத்துக்கு கவிதைகள், கட்டுரைகள் எல்லாம் ஈதல் செய்து இசைப்பட வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.